அனைவருக்கும் வணக்கம். மதுரை என்றாலே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோவில்தான். மதுரையில் பல கோயில்கள் இருந்தாலும் மீனாட்சி அம்மனின் சிறப்பே தனிதான். ஈசன் தன் திருவிளையாடல் நடத்தியது இந்த கோவிலை சுற்றிதான். ஓராண்டில் 274 நாட்கள் திருவிழா காணும் தலம் இது. நவகிரகங்களில் புதன் தலம். இங்கு வந்து அன்னையை வழிபாடு செய்தால் திருமணம் வரம் கைகூடும். கல்வியிலும் சிறந்த விளங்கலாம் என்பது நம்பிக்கை. மணப்பெண்ணாக காட்சியளிக்கும் மீனாட்சி அம்மனின் தங்க காசு மாலை பற்றி பார்ப்போமா? பாண்டிய மன்னர் மட்டும் ஆபரணங்களை பூட்டி அன்னை அழகு பார்க்கவில்லை. வெளிநாட்டினரும் அம்மனுக்கு ஆபரணங்கள் பூட்டி அன்னையை அழகு பார்த்தனர். இதுதான் ரோமானிய காசு மாலை. இதில் தங்க ரோமன் 48 காசுகள் 50 தங்க மணிகளுடன் கோர்க்கப்பட்டுள்ளன. என்னே அம்மனின் அருள். மீண்டும் ஒரு ஆபரணத்தை பற்றி அறிந்து கொள்ள காத்திருங்கள். நன்றி.